வணக்கம். 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் முக்கியமான வினாக்கள். ஆபிரகாம் லிங்கனின் மக்களாட்சிக்கான வரையறையை கூறுக. நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சியை வேறுபடுத்துக. மக்களாட்சியில் உள்ள சவால்கள் யாவை? இந்தியாவில் உள்ள தேர்தல் முறை பற்றி விவரி. இரு கட்சி ஆட்சி முறை மற்றும் பல கட்சி ஆட்சி முறையினை வேறுபடுத்துக. அழுத்த குழுக்கள் என்றால் என்ன? அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள் யாவை? நேரடி தேர்தலின் நிறைவுகள் மற்றும் குறைகளை விவாதி. மனித உரிமை என்றால் என்ன? அடிப்படை உரிமைகள் யாவை? இது ஃபுல்லாகவே சமூக அறிவியலில் முக்கியமான வினாக்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.